இப்போ ஃபிஃப்த்து ப்ரமோவும் விஜய் டிவி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபிஃப்த்து ப்ரமோ என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவித்ராவை வந்து மஞ்சரி வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஏஞ்சல்ஸ் வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் பாஸ் பண்ண பாஸ் பண்ண உன் வாயில் முட்டை போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ மஞ்சள் பவித்ராவோட வாயில் முட்டையை உடச்சி உடச்சி ஊற்றுறாங்க. அப்புறம் பவித்ரா ஒரு பத்து முட்டையை வச்சு பவித்ரா ஃபேஸ் வாஷ் பண்ணி ஃபேஸ் சாரி ஃபேஸை தொடச்சி எடுத்திருப்பாங்க போல இருக்குது பவித்ரா மூஞ்சியில். ஸோ பவித்ரா கடைசி உடஞ்சி ரொம்ப அழறாங்க. அப்போ தர்ஷிகா சொல்கிறாங்க, இப்போ கோவத்தில் சொல்கிறாங்க, ஏண்டி உன் ஒருத்தி உன் வாயில் பத்து முட்டையை உடச்சி ஊற்றிருக்கா, பத்து முட்டையை வச்சு நீ முகத்தை கழுவிருக்க. பவித்ராக்கு வாமிட்லாம் வருது, ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் நீ ஏஞ்சலாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது, நீ நிஜ வாழ்க்கையிலையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா சொல்கிறாங்க. தர்ஷிகா சொல்கிறத பார்த்தா இந்த இடத்துல ஒரு டெவலாக சொல்கிற மாதிரி இல்லை, தர்ஷிகாவுக்கு உள்ளே இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு, பவித்ராவோட ஃப்ரெண்டு தான் இதை பவித்ராட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. பவித்ரா அப்படியே உடஞ்சி பயங்கரமாக அழறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஃபிசிக்கலாக போகிறது வந்து எனக்கு சரியாக படலை, இது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா முட்டையெல்லாம் சாப்பிட முடிஞ்சவங்க சாப்பிடலாம், எனக்கெல்லாம் முட்டை கொஞ்சம் வேகலைன்னா கூட அந்த ஸ்மெல்லே வாமிட் வந்துடும். ஸோ முட்டை இது எப்படி சாப்பிட போகிறாங்க, இது என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்போ சாச்சனாவும் மஞ்சரியும் கொஞ்சம் எல்லை மீறி போகிறது மாதிரி இருக்குது. சாச்சனா ம சிவப்பு மிளகாவை கொடுத்து கடிக்க சொன்னது கொடூரத்தின் உச்சம், இதுவும் அதே மாதிரி தான். ஸோ இது ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. உங்களோட கமெண்ட்.